மொத்தமா முடிச்சிட்டானுங்களே இந்த முட்டா கூட்டம்.
காரணம் பங்களாதேஷ்ல இருந்து இங்க இறக்குமதி ஆகிற ஆடைகள். திருப்பூர் தொழில் பாடையில விழுகிறதுக்கு காரணமே மோடி தான். அதனால திருப்பூர் தொழிலை
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதை ஒட்டி பல்வேறு அமைப்பினர், அரசியல் கட்சியினர் தங்களது பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சூழலில் திருப்பூரில் புதிதாக நவீன மனிதர்கள் என்ற அமைப்பினர் போதும் மோடி பை பை மோடி என்ற பிரச்சாரத்தை கையில் எடுத்து திருப்பூர் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நூதனமான முறையில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு திருப்பூர் தொழிலை பாடையில் ஏற்றிய மோடிக்கா உங்களது வாக்கு என பதாகைகளை ஏந்தி மக்கள் மத்தியில் நூதன பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். இந்த பிரச்சாரத்தின் இடையே திருப்பூர் தொழில் பாடையில் ஏற்றப்பட்டதை காட்டும் விதமாக ஒரு பொம்மை பாடையில் படுத்திருப்பது போன்று எடுத்து வந்து அதனை மக்கள் மத்தியில் காட்ட முயற்சி செய்தனர். ஆனால் போலீசார் அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. இருப்பினும் நவீன மனிதர்கள் அமைப்பினர் அந்த பாடையை அதிலிருந்து இறக்க முயற்சித்த போது அங்கிருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தி அந்த பாடையை பிடுங்கி சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து இந்த அமைப்பின் தலைவர் பாரதி சுப்பராயன் கூறுகையில், மத்தியில் ஆட்சிக்கு வந்த பத்து வருடத்தில் திருப்பூர் பின்னலாடைத்துறை நவீன நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆடைக்கு வரிவிலக்கு அளிக்கப்பட்டதால் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் முற்றிலுமாக முடங்கிவிட்டது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் இருந்து தற்போது வரை எட்டாயிரத்து ஐநூறு கோடிக்கு ஆடையை இறந்து கொண்டிருக்கிற அனைத்தும் இங்கு திருப்பூரில் தயாரிக்கப்பட வேண்டியவை. குஜராத் காட்டன் மொத்த வியாபாரிகளை காப்பாற்றுவதற்காக பருத்தி இறக்குமதிக்கு வரி விதிப்பை செய்துள்ளார். பல்வேறு காரணங்களால் திருப்பூர் தொழில் நசுக்கு பாடையில் ஏற்றப்படும் ஊழல் உருவாகியுள்ளது என்றார்.
வணக்கம். ஒரு காலத்துல திருப்பூர் வந்து ஒரு தொழில் நகரமா இங்க யாரு வந்தாலும் இங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. பட் இன்னைக்கு பார்த்தோம்னா திருப்பூர்ல இருக்கவங்க வெளியே போய் வேலை தேட வேண்டிய சூழல் வந்துருச்சு. இந்த மாதிரியான சூழலுக்கு காரணம் பிரதமர் மோடியுடைய தவறான பொருளாதார கொள்கை. தவறான பொருளாதார கொள்கைங்கிறத தாண்டி ஒரு சுயநலமான பொருளாதார கொள்கைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா முதல் பிரச்சனை திருப்பூர் நிலை இந்த அளவுக்கு மோசமாகிறதுக்கு மூன்று முக்கிய காரணம்னு நாங்க அனுமானிக்கிறோம். முதல் காரணம் பங்களாதேஷ்ல இருந்து இங்க இறக்குமதி ஆகிற ஆடைகள். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல பன்னெண்டு பெர்சன்ட் வரி போட்டு பங்களாதேஷ்ல இருந்து இங்க ஆடைகள் இறக்குமதி ஆகாம அவர் காப்பாத்திட்டு இருந்தாரு. மோடி வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த வரியை தூக்கிட்டாரு. தூக்குனதுனால ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூறு கோடிகள் மதிப்பிலான ஆடைகளுக்கு மேலான மதிப்பில் ஆடைகள் இங்க இறக்குமதியா இருக்கு. இது வந்து இங்க உற்பத்தி ஆக வேண்டிய ஆடைகள். இதெல்லாம் அங்க போனதுனால இங்க தொழில் முனைவோருக்கு தொழில் இல்லாம அவங்க தொழிலை மூட வேண்டிய நிலைமை வந்துதான் திருப்பூர் இந்த அளவுக்கு போறதுக்கு மிக முக்கியமான காரணமா அதை நாங்க பாக்குறோம். அதுபோக காட்டன் இம்போர்ட்டுக்கு அவர் டாக்ஸ் போட்டு வச்சிருக்காரு. அவருடைய காட்டன் ட்ரேடர்ஸ், குஜராத் காட்டன் ட்ரேடர்ஸை காப்பாத்துறதுக்காக மோடி அதை பண்ணி வச்சிருக்காரு. அதுபோக செயற்கை நூல் இழைகளை இம்போர்ட் பண்றதுக்கு கியூஏசின்னு ஒரு புது வழிமுறையை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதையும் அவரோட கார்பரேட் நண்பர்களை காப்பாத்துறதுக்காக இந்த வேலையை அவர் பண்ணி வச்சிருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து திருப்பூர் தொழிலை நாசமாக்கி இருக்குது. இதைய மக்களுக்கு விழிப்புணர்வு பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பாடையை வச்சு அதுல வந்து திருப்பூர் தொழில் வந்து பாடையில விழுந்துருச்சு, திருப்பூர் தொழில் பாடையில விழுகிறதுக்கு காரணமே மோடி தான், அதனால திருப்பூர் தொழிலை அதனால திருப்பூர் தொழிலை பாடையில் ஏற்றிய மோடிக்கா உங்கள் வாக்கு அப்படிங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்க எல்லா ஒத்த கருத்துடைய அமைப்புகள் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் எங்களோட நோக்கம். இது மக்கள்கிட்ட கொண்டு போறதுதான் நோக்கம். நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. நன்றி.
namtirupur அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.